அடி கண்ணை திறக்கணும்
கைய பிடிக்கணும் சாமி,
பாக்குற பூமி
வந்து சேர்ந்து வெளிச்சல்ல காமி.
வேண்டாடி
பாவம்.
தாங்காத என்னோட சாபம், வேண்டாடி அம்பல பாவம், தாங்காத என்னோட சாபம்.
ஆஹா சொல்லாதீங்க.
அடி நல்ல தொடர்பு கள்ள தொடர்பு ஊர்ல என்ன நினைக்க மாட்டாங்க.
ஐயோ நான் அப்படி சொல்லவே இல்லைங்க.
இந்த பப்புனு இந்த டான்ஸ் தான் வச்சிருப்பான் போல இருக்கு.
ஐயோ
உனக்கு கொஞ்சம் ஆச்சு இருக்காமா? வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கே, அப்படி பேசலாமா முதல்ல?
Ambal media sensor cut பண்ணுங்க.
நீ எந்த வீடியோலையும் பாரு, கட் பண்ணவே மாட்டாங்க. நீ எதை கட் பண்ணணும்னு சொல்லியோ அதை தான் அப்படியே போடுவாங்க.
ஐயா சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, போடு.
இங்க பாரு, இருப்பா, வீடியோ எடுக்கிறனால நடக்கிற சம்பவம் என்ன தெரியுமா?
ராஜா விஜி.
இப்ப வீடியோ எடுக்கிறாங்கன்னு வச்சுக்க, நம்ம நடிக்கிற எப்படி தெரியுமா நடிப்போம்?
ஆ
கையை பிடிச்சி நடி, கட்டி பிடிச்சி நடிக்கிற மாதிரி சொல்லிட்டு.
ஆமா அப்படிங்க.
இதே வீடியோ எடுக்கலன்னு வச்சுக்க,
ஐ என்ன முட்டு தட்டுப்படுது.
பேச்சுக்கு சொல்றதுல அப்படித்தான் இருக்கு, பேசாம இருக்கு. இப்ப திடீர்னு வீடியோ எடுக்கிறான்னு வச்சுக்க, இங்க பாரு, இப்ப ஆடுறோம்னு வச்சுக்க, வீடியோ எடுக்கிறான்னு வச்சுக்க, ஆடும்போது வீடியோ எடுக்கும்போது இப்படிதான் ஆட முடியும். இதை வீடியோ எடுக்கலன்னு வச்சுக்க,
ஆமா ஆமா ஆமா. ஐ
இப்படி ஆடுவோம். திடீர்னு ஒரு முத்தம் கொடுக்குற சீன் வச்சுக்க, வீடியோ எடுக்கிறான்னு வச்சுக்க, எடுப்பானு
ஆமா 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 ஆமா. ஆ குடுக்குற மாதிரி ஆக்ஷன்.
அவ்வளவுதான்.
ஆ
இதை வீடியோ எடுக்கலன்னு வச்சுக்க, இப்ப படுத்து கெடுக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுக்க, இல்ல இப்ப வீடியோ எடுக்கிறான்னு வச்சுக்க, படுவேன் சும்மா ஒரு ஆக்ஷன். டேய் என்ன உனக்கு இடம் போட சொல்லியாடா? ஏடா இங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன இருக்க, நீ பாட்டுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, வாய்களையே நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு கிடக்குற. பொம்பளை பொம்பளை மாதிரி பேச கத்துக்குமா?
ஐயோ அப்ப நீ ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசியா? நான் என்ன வேணாலும் பேசுவேன்.
ஆமா ஆம்பளை மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ எது வேணாலும் பேசுற, எனக்கு தெரியும். நான் அதை விட ரொம்ப பேசுவேன்.
ஆள பாரு, நான் உனக்கு மேல ஓவரா பேசுவேன்.
அதிகமாக பேசுற பொம்பளை அட்டை தருத்துறேன்.
இந்த மாதிரி உருப்படாத ஆம்பளை பேசினா ஒண்ணுமே இல்லாம போயிடும்.
ஆம்பளை உருப்படாதவன் பொம்பளை நீ சொல்லக்கூடாது.
பெண்கள் பேசினா சகாப்தம்.
என்ன சகாப்தா நீங்க பேசி எந்த குடும்பமாவது நல்லா இருக்கா? முதல்ல
ஏன் நீங்க பேசி எந்த குடும்பம் வழங்குனுச்சு?
ஆம்பளை பேசுனாலும் அது ஆயிரம் இருக்கு, அந்த குடும்பம் நல்லா இருக்கு.
அது மாதிரி பெண்கள் பேசினா ஆயிரத்தி ஒண்ணு இருக்கும்.
ஆயிரத்தி ஒண்ணு கூட நீங்க ஆக மாட்டீங்க. ஆமா, எதுக்குமே ஆக மாட்டீங்க. அப்படி என்ன பண்றீங்க சொல்லுங்க பாப்பா.
நீங்க என்ன பண்ணி கிழிச்சீங்க?
ஏமா கிழிக்கிறதே எங்க வேலையம்மா.
எதுல
காலையில எழுந்திரிச்சு எதை கிழிக்கிறோம்?
எதை கிழிக்கிறீங்க?
காலண்டர்ல தேதியை கிழிக்கிறோம்.
ஆமா, என்ன பண்றான்?
அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? நேரா உள்ள போறோம்.
ஏய் ஏய் எந்த நேரம் உள்ள போவியா?
பா இதுக்குமா பாத்ரூம்குள்ள போறோம்.
ஆ எது? அதான பார்த்தேன்.
ஆ வாயை கிழிக்கிறோம், பல்லு விளக்குறோம், விளக்கு விளக்கிட்டு அப்படியே நேரா வர்றோம்.
ஆ ஆ டூத் வந்து
வந்து நாங்க தான் டீ போட்டு குடிக்கிறோம்.
ஏன் நாங்க போட்டு தர்றதுலையா உங்களுக்கு?
நீங்க டீ போட்டு கொடுத்துட்டாலும் அப்படியே இருந்தாலும் இருக்கு.
என்ன அங்க ஒரே கரைச்சலா இருக்கு, என்னவா?
அது ஒன்றும் பிரச்சனை, அது வேற ஒரு பிரச்சனை. அது அது அவங்க பிரச்சனை, அவங்க பார்த்துக்கோ. நீ நீ உன் வேலையை பாருமா. இங்க பாரு, நீ என்ன வேலைக்கு வந்தா அந்த வேலையை பாரு.
நான் வந்து இன்னைக்கு ஆடுற வேலை, இந்த ஊர்ல ஆடுனா நாளைக்கு காலையில எனக்கு சம்பளம் தருவாங்க.
ஆ ஆ
நான் ஒரு ஆட்டக்கார புள்ள, என்ன எதுக்கு நீங்க கெடுத்தீங்க?
உன்னைய நாயங்களை கெடுத்தேன், உன் மேல வந்து இடிச்சேன், அவ்வளவுதான். உன்னைய உன்னைய கெடுத்த நீ சொல்றிய.
எதுக்கு இடிச்ச? ஏங்க, ஒரு ஆம்பளையோட கை மேல பட்டாலே அந்த பொண்ணுக்கு கற்பு போயிடுச்சு.
ஆ நாங்க வந்து கை போடுற வரைக்கும் இவங்க செவனேன்னு சும்மா தான் இருந்தாங்க. ஏன்டி ஆம்பளை நான் கட்டி பிடிச்சாரு, எனக்கு ஈக்குவலா என்னைய கட்டி பிடிச்சாருடா, நீ பொம்பளை, நீ என்ன பண்ணு, ஏய் என்னைய தொடுறாண்டா, ஏன் என்னை இடிக்கிறாண்டா அப்படின்னு சொல்றதா இல்லையா?
ஐயோ ஐயோ ஐயோ
நான் இங்க பாரு, நான் வந்து இப்படி கட்டி பிடிக்கிறேன், இங்க பாரு, எனக்கு முன்னாடி நான் எங்க என்ன கையா நானே சும்மா தான் ஆக்ஷன் பண்ண மேல கையை போட்டாடா. சாப்பிடியாவா? உன் வேலையை படுறா முதல்ல.
ராஜா, உண்மையாலுமே நீங்க என் தொடையில ஒரிஜினல் புருஷன் தொடுற மாதிரியே இருக்கு.
ஆ நான் தெரியல ஒரிஜினல். அப்ப இருக்கிறதெல்லாம் கள்ள புருஷன் தானே அவன்கிட்ட இருக்கவில்ல,
இல்லையா? அது மாதிரி இல்லை எனக்கு.
அந்த மாதிரி இல்லைங்கிறியா? இங்க பாருமா,
அதுக்குன்னு நான் பிரபு கள்ள புருஷன் வெளியில சொல்ல முடியுமா?
அதை விடு. அவரை சொல்லி அவர் நாடக அமைப்பாளரை, அவர் என்னென்ன பாவம் பண்ணாரு, அவர் செவனேன்னு உட்காந்துருக்காரு, அவருக்கு பாட்டு வேற பாடுறேன்னு சொல்லி என்ன அவர் பாவம் தானே.
போயிட்டார் அதோட.
நேற்று ஒருத்தர் என்ன பண்ணாரு, அந்த ரஞ்சிதா டான்ஸ் போட்டிருப்பாங்க அவ்வளோ இருக்கு, அது மாசமா இருக்கு, அதனால இப்போ நாடகத்துக்கு வர்றதில்லை. நேற்று என் மேடையில் சொல்றாரு, மூணு மாதத்துக்கு முன்னாடி ரஞ்சிதா போட்டையா, இப்போ அது மாசமாயிருச்சு, நாடகத்துக்கு வரல அப்படின்னு.
ஐயா ஐயா,
ஏயோ அது அப்படியா சொல்றது, எப்படி சொல்றது? சொல்ற விதத்துல சொல்லணும். அது மாதிரி நீ பேசுற விதங்கள் சரி கிடையாது.
நான் தப்பா பேசலையே, அவரை வாழ்த்தி தான் நான் பாடுறேன்.
தமிழ் தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் தரமா பேசணும்.
ஏங்க, நீங்க தமிழ்நாட்டுக்கு ஆண்மகன் நல்லா தலை குறவு இல்லாம ஒழுக்கமா பேசுங்க.
தமிழ்நாட்டு மானத்தை காப்பாத்துறதே ஆம்பளை.
தமிழ்நாட்டை காப்பாத்துறதே பெண்ணாகப்பட்டால் நாங்க தான்.
டேய், தமிழ்நாட்டு மானத்தை பாடுறா, இங்க ஓட்டு இங்க ஓட்டு மூணு காமெடி. இது என்னடி இவ்வளவு பெரிய ஓட்டு, இது என்னடா இது, இது என்னடா இது?
அதே காத்து போ, அதுதான் பேஷன்.
மூடுல முதல்ல பீரோ பீரோல சாத்தே போல.
ஆஹா, அவனுக்கு நல்லா தெரியுது. அதான்
டேய், இது இதாண்டி இந்த சாக்கெட் யாரில் தச்சது உனக்கு?
இது டைலர்.
என்னை பார்த்தா தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க, உன்னை மாதிரியா தச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க,
இப்படியால சாக்கெட் தைக்கிறது? இந்த சாக்கெட்டை என்கிட்ட கொடுத்தா,
நீ எல்லாம் நீ எல்லாம் ஒரு ஜாக்கெட் தச்சு தர மாட்டேன், நான் மேடையில அவமானப்பட்டுட்டேன்.
ஏய் இனிமேல் இந்த சாக்கெட்டை என்கிட்ட கொடுத்தா எவ்வளவு ஃபேமஸ் தெரியுமா தச்சிருப்பேன்.
ஏய், நான் சிறந்த டைலர்ட்ட தான் கொடுப்பேன்.
நான் சிறந்த டைலர் தான்மா.
நீங்க டைலரா?
ஆமா, நான் டைலராக யாரு காரணங்கிற, எங்க ஊருக்காரன் தான்.
என்ன ராஜா திடீர்னு? யாரு? என்னது?
எனக்கு ஒரு டவுசர் தச்சிருக்கேன் பாரு, இங்கே பாரு.
ஏய் ஏய் ஏய், என்ன எப்படி இவ்வளவு பெருசா இருக்கு?
ஏழை கேட்குறேன், பாக்கெட்டை கொஞ்சம் பெருசா வச்சு வெளியில தெரியுற மாதிரி தைடான்னு.
சரி,
அவன் பாக்கெட்டே வெளியில வச்சு இங்கே பாரு.
ஏ ஆத்தி, என்ன உள்ள ரெண்டு பீர் பாட்டில் வைக்கலாமா இருக்கு?
இது என்ன கிரகம்னு எனக்கே தெரியல. ஆமா, என்ன எது இதுல எது முன்னாடி போடுறதுன்னு இன்னமும் எனக்கு தெரியல. அப்ப சொன்னேன் அவன் டைலரு, நீ மேடையில நீ என்னை நினைச்சு பாப்பேன் அப்படின்னு.
அதே மாதிரியே நினைச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கு தாயிலி. எங்கிட்டு போடுறேன்னே தெரியல. இது அன்னையிலேருந்து அன்னையிலேருந்து நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், புது புது மாடல்லாம் நிறையா கண்டுபிடிக்கலாம்னு.
அதையும் போட்டுக்கிறீங்க. ஆனா எதையும் வேஸ்ட் பண்றதுல என்ன முடிவு? ஓஹோ,
ஆமா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்கான புது மாடல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஏ ரெண்டாயிரத்தி முப்பது இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
ஏ ரெண்டாயிரத்தி முப்பது புது மாடல் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன்ல நான்.
என்னங்க எப்படி
லேடிஸ் மாட்டுற மாதிரி. லேடிஸ் மாட்டுற என்ன நான் கண்டுபிடிச்சிருக்கேன் புது மாடல் ஒன்று.
லேடிஸ் மாற்ற மாதிரியா?
லேடிஸ் மாட்டுற மாதிரி இல்லை, இங்கே வாரு இந்த மாதிரி மாடல்.
ஏய் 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 ஏய், மேடையில் என்ன பண்ற? என்னய்யா இது இப்படி நிக்கிற?
என்ன
ஐ, இது நாங்க உள்ள போடுற ஷிம்மிஷ்.
சிம்மீஸ்ல ஒரு சிம்மீஸும் கிடையாதுல. நீங்க அப்புறம் முண்டா பனியன் பாத்தியா?
அப்புறம் என்னது?
முண்டா பனியன் கிடையாது, குண்டா பனியன் கிடையாது.
ஆ, அது என்னது?
இது என்ன தெரியுமா? அது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வாங்கினேன்ல, அது வேற ஒண்ணுமில்லத்தா, என் சட்டி
ஆ ஆ, எரும மாடு, எரும மாடு ஜட்டியெல்லாம் போட்டுட்டு என்னய்யா பண்ணிட்டு இருக்க?
உட்காந்து குண்டி வைக்க பரட்டுன்னு கிழிச்சு போச்சு.
தூக்கி போட வேண்டியதானே கீழே.
கிழிஞ்ச ஏ இரநூறுவா கொடுத்து வாங்கியிருக்கு. எப்ப சட்டி கிழிஞ்சா நம்ம பனியனை மாத்திக்கோ. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓட்டல்
நாங்கெல்லாம் ஏதாவது கிழிஞ்சிச்சுன்னா உடனே அடுப்பு துணிக்கு போட்டுருவோம்.
அடுப்பு துணிக்கு போடுற மாஸ்கா பயன்படுத்திக்கல.
ஆ, எப்படி இது என்ன ஓட்ட?
இதெல்லாம் என்ன மாடல் தெரியுமா? எப்படி இது வந்து கரிச்சி வச்சுக்கிறது மணிப்புரசு.
அந்த ஓட்ட, இந்த ஓட்ட.
இது சூச்சு போற மிஷின் வெளில வர்றதுடா. என்னடா வேறத்திற்கு தொலைச்சுக்கலாம். ஐயோ ஏய் என்னடா இது?
டேய் டேய் சூர்யா, இங்க பாருடா.
பயங்கர
ஏய், என்னாச்சு? ஏய், என்னாச்சு?
என்னாச்சு? புறா புறா, அந்த பிள்ளை மயங்கிருச்சுடா.
ஏ, என்னையா லோடு மாடா இருக்குது?
போடா, எங்கடா அதுக்கு லோடு பாடுங்கிற? ஏய், இதை சரி பண்ற ஒரே வழிதான்டா இருக்கு.
டேய்
என்ன பண்ணுது? தாங்கி பிடிச்சிக்கிறா.
நீ தாங்கி பிடிக்க வேண்டாம், வீங்கி பிடிக்க வேண்டாம். இப்ப பாரு சரியாயிரும் பாரு.
எப்படி?
மாறு முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
அது எப்படி எடுப்பாங்க?
இப்ப பாரு சரியாயிரும். குங்கா.
ஆமா, ஐயோ ஐயோ, என்னையா கவுளு வாடை இப்படி வருது?
ஆமா, என்ன பண்ற இந்த இடத்துல?
வியாபாரம் இப்ப ராஜா மயக்கம் வருது எனக்கு.
என்ன வரும்? மயக்கம் மாசமா இருக்கியால? ஏய் என்னடா இந்த வர பூத்தா இந்த வர்ற இரு என்ன என்ன
ஐயோ பூ பூ, ஐயோ, என்னத்த மூஞ்சில வச்சு தேய்ச்சாப்ல. பிரபுராஜ் வாட்?
ஆ ஏய் இங்க அங்கிட்டு போ.
ஐயோ, யாராச்சும் கொஞ்சம் எலுமிச்சை பழம் கொடுங்களேன். அம்மம்மா அம்மம்மா, ஐயோ, யாராவது வைத்தியர் இருந்தா மேடைக்கு வாங்களேன். பிரபுராஜ், யாராவது வைத்தியர் இருந்தா சீக்கிரம்.
டேய்
வேலை வைக்கிற தெரியல, நான் தான் கேட்பேன். என்னடா உன்னை காணா இருக்காங்க.
ஏ
சூர்யா கமௌண்டரு வாடாங்க.
என்ன ஒரு பக்கம் காணோம்,
என்னடா உன்னை உட்காந்து டே கம்பவுண்டர் கம்மலாட்டிங்க வாடா ஃபர்ஸ்ட். இந்த பிள்ளை மயக்கத்துல இருக்கிற நீ எந்திரியா. ஒரு பிள்ளை மயக்கம் பண்ண அடக்கம் பண்ண. டேய் ஏண்டா அந்த பாடி அப்ப அடக்கம் சொன்னேனே, அடக்கம் பண்ண சொன்னேனே.
பாடிய கழட்டி போட்டு வரணுமா?
நீ இல்லாடி பாடி ஏற்கனவே அது செத்து பாடியா தான் இருக்கு. அதை அடக்கம் பண்ண சொல்லி அரை மணி நேரம் ஆகுது. ஆமா உட்கார், இல்ல நின்றுக்கிட்டே பண்ணு.
உக்காரவா? ஆ சார், எங்க இன்னொன்னு காணோம்?
ஏமா அது எங்க? இது வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்ததுடா. பாரின்ல அப்படித்தான் இருக்கும். ஒரு பக்கம் பேசினா ஒரு பக்கம் கேட்குது.
சரி சார், சரி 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 சரிங்க சார்.
சிங்கப்பூர்ல வாங்கினது, அது அமெரிக்கால வாங்கினது.
ஓ ஓ ஓ, சரி.
டொனால்டு ட்ரம்ப் கொடுத்து விட்டாரு. இது எப்படின்னா இதுல பேசணும்னா இதுல கேட்கும்.
ஆ ம்
இப்ப பாருவே, பேசி பாருவே. ஹலோ தமிழ் செக்கப் வீடியோ சொல்லு.
hello Tamil checkup video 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 check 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 video
Video video video check video sex வீடியோவா? அடி நொறுக்கி போட்டு போறேன். செக்கப் வீடியோலாங்கிற இதே வேலை மயிரா தான் இருந்திருப்பாங்க.
நல்லா இருக்கும்ல.
எதுக்கு தெரியுமா டாக்டர் இப்படி வச்சு வச்சு பாக்குறாரு?
எதுக்கு?
ஆம்பளை பக்கம் இங்கே வச்சு வைப்பாரு.
பொம்பளைக்கு?
ஏன் தெரியுமா அங்கிட்டு பாக்கெட்டு பக்கம் காசு கீசு கொண்டு வந்துருக்கானா இல்லை ஓசியில் மங்களம் மாட்டிட்டு போயிடுவானா என்னன்னு தெரியல அப்படிங்கிற ஆம்பளை கிட்ட வச்சுப்பாரு.
ஆ சரி, எங்க வைப்பாங்க?
லேடிஸுக்கு என்ன பண்ணுவாரு? இப்படி வச்சு இப்படி உள்ள விட்டுவாரு.
ஆ,
இருல வாந்தி வர்றேன்னு ஓலங்கிறாயா வாங்க. எத்தனை நாள் அந்த பிரச்சனை இருக்கு?
அது கிட்டத்தட்ட மூணு மாசமா இருக்கு.
மூணு மாசமா இருக்கா?
ம்.
வாமாமா உனக்கு என்னால கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னங்க?
நீ இப்ப எலும்பு இல்லாத முடிச்சு சூப்புனியா?
ஐயோ, எலும்பு இல்லாத சூப்பி ரொம்ப நாள் ஆச்சே.
ஏ எலும்பு எலும்பு குழம்பு சூப்புனியா?
இல்லையே.
வவுறு ஊதுக்குச்சுல, வவுறு ஊதி எடுத்தோம்.
ஆ, ஐயோ, வயிறு ஊதிக்கிச்சா?
இங்க வாங்க, அதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கேன்.
என்ன மிஷினு?
வவுறு ஊதி எடுத்தோம்னா சரியா போயிடும்.
சார் சார் சீக்கிரம் எடுங்க சார், வயிறு பெருசானா நாடகத்துல போட மாட்டாங்க சார்.
ஊதும் போது ஆடக்கூடாது, அசையக்கூடாது, ஓகேவா?
ஆ, அப்படியே நிப்பேன். ஆ இல்ல இல்ல இல்ல.
வவுறும் போது ஆடிடாத. இங்க வா, ஆடுனா நெஞ்சுக்குள்ள வயிற்றுக்கு வந்துடும்.
ஆ, ஐயோ ஐயோ, ஏய், எது இதா?
ரெண்டரை லட்சம் ரூபா அந்த மிஷினு.
ரெண்டரை லட்சமா?
வவுறு ஊதி எடுக்கிற மிஷின் பாக்கிய. நல்லா சாமி. ஏ பிரபு, பவர் ஊத போறேன்டா, நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. வாயில வச்சுக்கோமா. ரெடி? நான் தானே ஊதுறேன், நீ என்ன எனக்கு ஊதிக்கிட்டு இருக்க? பவர் நான் ஊதுறேன்னா நீ ஊதுறீங்கள, மண்டையை பொழந்துருங்க.
சரி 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 சரி. வாய் இல்ல சார், வாயில வச்சா உடனே.
கூடுமா? ரெடி?
ம் ம்.
ஒன். என்னடாச்சு என்னாச்சு?
ஐயோ, வயிறுல மாட்டிச்சு சார். சார் சார் சார், இங்க முண்டுது சார்.
பாத்தியா?
சார் சார் சார்,
இரு இரு, ஆடாதன்னு சொன்னேன், கேட்டியா ஃபர்ஸ்ட்? இப்ப பாரு அடி வயித்துக்கு வந்துருச்சு. அதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கேன், அதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கேன்.
ஐயோ சார் எடுங்க சார் சீக்கிரம். எங்க எங்க?
இது ஏழரை லட்சம் ரூபா, சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஏழரை லட்சமா?
இதுல ஊதி எடுத்தோம்னு வச்சுக்க, உன் கொடை குடலு குந்தாணி எல்லாம் வெளில வந்துருங்க.
எந்த வயக்காட்டுல திருடிட்டு வந்தியோ?
ஆமா ஃபர்ஸ்ட் அடி வயிற்று வலிக்குதா?
ஆ ஆமா சார்.
ஏன் அடி வயிற்றுக்கு வந்துருச்சாம்டா.
கீழே வந்துருச்சான்.
ஆனா இனி வாயில வச்சு ஊதுனா சித்தப்பட்டு வராது, கீழே வந்துருச்சு.
ஆ. டேய்,
உட்காந்து யோசிக்க விடுமாங்கிறக்குள்ள நீ பாட்டுக்கு அவசரப்படுற.
சரி சரி சரி, கோபப்படாதீங்க.
ஆமா, என்ன பண்ற?
வியாபாரம் இளநீ.
என்ன வியாபாரம்? உன் வயித்த வலிய ஆடி பாடியே சரி பண்றேன்.
ஆ, நான் ஏழு வயசுல இளநீ வித்தவ.
ஏழு வயசுல எல்லை வித்தவ, பதினேழு வயசுல பின்னவ.
நான் ஏழு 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 ராஜா வந்து ஏறு, முடிச்சா ஏறு, உட்காந்து ஏறு, ஆடி ஏறு, பாடி ஏறு, போட்டி போட்டு ஏறு, உட்காந்து ஏறு, சாட்சி ஏறு,
என்ன வியாபாரத்துல விட்டுக்கிட்டு இருக்க நீ பாட்டுக்கு?
ராஜா ஏறு.
குத்துற குத்துற சொல்லிவிட்டு குத்தாம தாமரிகளே ராசாவே ராசாவே ராசா,
சொல்லிவிட்டு தாம தாம ராசாவே, எங்க ராசாவே.
அங்க கட்டாதீங்க, துடிக்காது.
அங்க கட்டாட்டி நீ துடிச்சிருவ.
குடும்ப கட்டுப்பாடு.
அடி குத்துற குத்துறே சொல்லி போட்டு குத்தாம தாப்பாடு ராசாவே
ராசாவே எங்க ராசாவே. காட்டு ரோஜா காட்டு ரோஜா காட்டு முள்ள காட்டு ரோஜா.
பல்லாங்குழி அட வாடி வாடி.
பல்லாங்குழி ஆட வடி வடி.
இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா மாமா எனக்கு?
சும்மாரா, நீ கட்டி பிடிக்காம பேசு ஊதுது. ஊ கட்டி பிடிக்காத, நீ கட்டி பிடிச்சனால பேசு ஊதுது இல்ல. இங்க பாரு, என் மேல கைய வச்ச எங்க அக்கா மகன் உட்காந்துருக்கா, நீ மரியாதை மறந்துட்டேன். நான் வேற அதை
எங்க எங்க
கூப்பிடுற ஒரு வார்த்தை மாமா
பேரு என்ன பேரு? நீங்க எங்க இருக்கீங்க?
அப்படி தலை கத்துச்சிங்க ரெண்டு சைடுல. நான் அதை வேற மறந்துட்டேன். ஆமாடா, எங்கெல்லாம் இறங்கி போறா? அவ வேட்டு வச்சிருக்காங்க நம்ம பங்காளி எல்லாம் முரட்டு வேட்டா, அடியில வச்சா திடீர்னு தெரிச்சு போயிரும். ஏ செல்லா இங்க வா செல்லா நீனு. அது ஏன் செல்ல குட்டி, நீ படுறா தங்கச்சி ஆயா.
தங்கச்சி அக்கா பொண்ண போய் தங்கச்சி.
எங்க அக்கா மகளே இந்து.
ம்
ஆ அடி எங்க அப்ப கிழங்கு
நல்லா பொழப்பு.
அடி எங்க கலங்கு வாடி எங்க தமிழ் ரொம்ப நாளாக உறக்கமில்லை.
ஐ
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வாணியூர்கலமா.
ஒண்ணு போடாத வயசான காலத்துல.
காதல் வைபோகமே
மாமா நல்லா இருக்குமே மாமா. அடியே அடியே இவளே.
என் வாழ்க்கை பழக்க பறந்தவளே.
பாடு, மரியாதையா பாடு.
இந்த பாட்டு அப்படித்தாம்மா வரும்.
என்ன பெட்டிக்காரன் என் வாழ்க்கை போலந்தா ரெண்டு பேரும்.
அடியே அடியே இவளே
ஏ அடியே அடியே இவளே
மாமா பொண்ண கூட.
ஆமா சொல்லி கொடு.
ஐ
வண்டியில நல்ல வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
ஏய், நாய் என்ன நாய் கதை மாதிரி இருக்கு.
டேய், நாய்க்கு அந்த மாதிரி நாய் எப்படி தெரியுமா குலைக்கும்? முன்னாடி பொட்டை நாய் போகும்டா, பின்னாடி ஆம்பல் நாய் போகும்.
ஆமா,
இந்த ஆம்பல் நாய் பொட்டை நாயை பார்த்து எப்படி தெரியுமா குலைக்கும்?
எப்படி?
அப்படின்னா என்ன அர்த்தம்? சைஸா கெஞ்சிறது. என்ன ஒன்று ரெண்டு மூணு நாளாக விரட்டிகிட்டே இருக்க, நீ பாட்டு கணக்காம வாங்கி போட்டுருக்க. போன வர மட்டும் அந்த கருப்பு நாடு எடுத்துக்கிட்டே கிடந்த. ஒரு மாசமும் உன்னை கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு மாசமும் உன்னை கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஆம்பல் நாய் எப்படி குலைக்கும்? பொட்டை நாய் எப்படி தெரியுமா குலைக்கும்?
ஏன் அதானே
அதுக்கு மூடு சரியில்லை. ஆள் மூஞ்சி போற இதே வேலை எப்போ பார்த்தாலும் பின்னாடி வந்து போஸ்ட் ஆச்சு பொழந்து பொழந்து போய் போங்கடா கிடையாது.
பின்ன என்ன
அட நெசமா அப்படி தாளா குலைக்கும்.
என்ன இப்படி சிரிப்பு?
ஆமா, நல்ல மூடோட இருக்க பொட்டை நாய் வச்சுக்க, அது எப்படி குலைக்கும்?
அது எப்படி?
அது சிக்னல் மட்டும்தான், குலைக்கிற வேலையே கிடையாது.
அங்க
அது பூ இது நாய் இல்லல, இது பூனைடா.
பூனை அப்படிதான்.
பூனை மூ பூனை வேற வேற லெவலுக்கு அடை போச்சு. இப்படி போட சுத்தப்பட்டு வராது. நாலு போட இருந்தா நடக்கிற தள்ளு தள்ளியா போட்டணும். முத போடு, ஏன் போடு, உங்க சௌரியம் எப்படி வேணாலும் போட்டுட்டு போங்க.
அப்புறம்
ஒதுங்கி நிற்கிறதுக்கு யாரு? இதை பிடிக்க விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்கிறது யாரு? இதை புடிக்க விட்டது யாரு?
காத்தடிக்கும் பப்பு ஒண்ணு நான் தரவா,
காத்தடிக்கும் பம்பு ஒண்ணு நான் தரவா?
ஓட்டிக்கிட்டா ஓட்டக்காரு பச்சை நாய் பார்த்தா மருகாபுரி ராஜா கிட்ட பழிக்கு மாறி பள்ளமேடு அத்தனையும் நல்ல வண்டி நல்ல வண்டி பழனி புள்ள முட்டி போட்டு நல்ல வண்டி பழனில்ல முட்டி போட்டு ஏ கிக்கிரு புக்கிரு கிக்கிரு புக்கிரு கிறுக்கி கிறுக்கி
அப்பா
ஏய் கிறுக்கியா திருச்சியா?
திருச்சி கிறுக்கி. ஏ
கத்த வண்டி கத்த வண்டி காப்பாத்த வந்த வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிக அறிஞ்ச வண்டி.
இவ்வளவு பேர் இங்க நிக்கிறேன், அவனுக்கு மட்டும் டீ கொடுக்கிறேன். நான் எவ்வளவு நேரம் ஆடிக்கிட்டு கிடக்கிறேன், எனக்கு ஒரு டீ நல்லா மகனுக்கு கொடுக்காம நீ மருமகனுக்கு கொண்டே கொடுக்குற.
அப்படியே அங்கிட்டு தனியா கொண்டு போய்
நீ பேசாம பெரியப்பா. நீங்க ரெண்டு பேரும் செட்டப் சேரும் போது எனக்கு தெரியும். ரெண்டு ரெண்டாப்ப ரெண்டும் கலண்டாப்ப. நீங்க ரெண்டு கிழமை சேர்ந்துக்கிட்டு இந்த பிள்ளைய பிக்கப் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
பார்த்து ஊத்தி
எனக்கு தெரியாதா? அந்த பிள்ளை அங்க இருந்து விஜய் டிங்கு டிங்குன்னு ஆடுது. அதிருது அதிருது ஓம் குத்தம்மா நல்லா இருக்கடா. ரெண்டு பேரும் தான் சொல்லியிருக்கேன் விஜய் டான்ஸ் இங்க வர்ற போல தூரம் சொல்லிக்கிட்டேன். எனக்கு ஒரு டீ கொடுக்குறடா உள்ள கொண்டு.
இல்ல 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 இல்ல. டேய் அட என் ராமா, என் கிரகமே உள்ள பாத்தியா? உள்ள என்ன அவரு டவருன்னு பல நேரம் கெஞ்சிக்கிட்டு கிடக்குறேன். இங்க வர்றா மறுபடியும் உள்ளாட்டா போது வண்டி. அடி நீ சும்மா இருந்து தொலைல. மழை நேரத்துக்கு அவர் அருணா கொடி வர. இங்க வாரு, எனக்கு கொடுத்த வந்த லட்சணத்தை பாரு. இருக்கிறதெல்லாம் அதுல ஊத்தி விட்டு இப்ப உனக்கு பிடிச்சா வெளியில தான் ஊத்து, வேற வழி இல்ல. ஓ ஐயோ ஐயோ ஐயோ. அடி செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா,
செவ்வந்தி முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, சிட்டாக என் பறந்த சொல்லக்கா, அது என்னமோ என்னமோ வையா.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரைகள ஓடி வரும் மீனாட்சி,
பாசமுள்ள ராசனியா பாசமுள்ள ராசாத்தி.
உருக்குள்ள உருக்குள்ள ஒரு பராண்டி தரக்குள்ள தரக்குள்ள
அடி ஆத்துல காத்தடிச்ச அலமோது
அலமோது விஜி கண்ட விலகாதோ.
ஆல பாரு நல்லா இவர் வீச வச்ச வில்லா, போதும் போதும் தங்கா இது என்றும் கதவ சிங்கம். பாயும் நீதானடி ராத்திரியில் காமண்டி, காஞ்சி போன ஆளடி ஆள மட்டும் கேளடி, அடக்குடி நாக்க அது ஒரு பேக்கு, அடக்குடி நாக்க அது ஒரு பேக்கு.
லா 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 லா.
என்கிட்ட மோத நான் உடப்பது மூக்கு. பார்த்து வாசி, நல்லா வாசிப்போம். ராஜா போட்டி டான்ஸ், போட்டி போட்டி.
அடி சும்மா கிடக்கு இல்லையே, சுப்பிரமணி சொன்ன இல்லையே.
சும்மா கிடக்கு நிலையே இலவ மணி சோறு வட்டாதீங்க.
சும்மா கிடக்குதுலகே,
நீ என்னால போற ஒரு ஆளு இருக்கிற முத்தம் கொடுத்து கிடக்குற?
எங்க ஏறுற? எங்க ஏறிட்டு வர?
நான் ஏற்கனவே நேற்று போனேன் பாத்தியா, அந்த சேர் எடுத்து அங்கிட்டு போகணும்னு இந்த பையன் கூப்பிடுறாப்புல. இனி நீ போக மாட்டே எனக்கு தெரியும்.
மாமா பிஸ்கெட் வாங்கிட்டு வாங்க மாமா.
ஆ ஆர்டர் பண்ணிருக்காமல ஆ சிவகங்கையில பேக்கரியில ஆர்டர்.
ஆடுறான். ம் சிவிசுங்கியா?
டேய் சிவகங்கையில அது சும்மா கிடக்குது இல்லையே, சுப்பிரமணி சோறு போட்டா திங்குது இல்லையே.
சும்மா கிடக்குதுலகே, எனவு மனிதோர நின்பதிலே.
நீ பாடு காலங்களை தூக்கிறாத சாமி, நல்லா இருப்பேன்.
ஏங்க ஏங்க ஆம்பளை நீங்க கால் தூக்குனா பொம்பளை நான் கால் தூக்கணும்ல.
ஆமா, பன்னெண்டு மணி ஆச்சு. பன்னெண்டு மணிக்கு மேல காலை தூக்காத,
சூர்யா வேற மேல பார்த்துட்டோம் கீழே பார்க்கணும் வருத்தப்பட்டு இருக்கான்.
அவனை பத்தி பேசாதீங்க. பா, நீங்க நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க. உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு. நீங்க காலை தூக்குற வேலை எங்கே வச்சுக்க நோண்டிக்கிட்டு கிடக்குற. காதல் வந்துருச்சு. மழை பெய்யும் ஒரு மாதிரி இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ராஜா நம்ம பவுடர் பொடியில பாட்டு போட்டார்ல, அதை போட சொல்ல நம்ம ரெண்டு பேரும் செய்வோம்.
நம்ம செய்யாததே நம்ம நாங்கள் இதெல்லாம் எப்போ
கட்டிக்கு கட்டிக்கு என்ன கட்டிக்கு
ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே நாங்கள் ஆடல் பாடல் ஆடி முடிச்சுட்டோம் ரெண்டு பேரும்.
ஒட்டிக்கு ஒட்டிக்கு.
ஆமாம், பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாருங்க. என்ன வண்டி கிடக்க மாட்டேங்குது, ஒரு ரவுண்டிங்கில் இருக்கு. இல்லை இல்லை, பிஸ்கட் வாங்க போகுதுல உனக்கு.
பிஸ்கெட் பிஸ்கெட் நான் சாப்பிடல.
ஆ நீ நான் நான் இப்போ நான் ஏதாவது கேட்டேன்னு வச்சுக்க, ஆ வா வா அப்புறம் பார்ப்போம் பார்ப்போம். இல்லை நீ சொன்னோடனே உடனே போய் வாங்குறாரு.
வாங்கிட்டு வாங்க மாமா.
ஆ வாங்கிட்டு வருவார். காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க.
ஊத்திராத ஊத்திராத, கீழே ஊத்தி ஊத்திராத, மெதுவா மெதுவா ஊத்தி ஊத்திராத
தங்க பிள்ளை அழகி அழகி.
ஊத்திராத சாமி தகப்பல ஊத்திராத ஊத்தி, ஐயோ கீழே ஊத்திராத, சிரிக்காத, கீழே ஊத்த சிரிக்கிறாத, ஐயோ போச்சா போச்சு.
யார் யாருக்குடாமா அப்படி வாங்கிட்டு வரீங்க?
ஏத்தா இப்படியே கொண்டு வந்து இங்கே கொடுக்குறாங்க, அதுல போய் ஆட்சி கொண்டு போன்னு பார்த்தா அம்மா அவனுக்கெல்லாம் பொண்ணு செய்யணும், அவன் வளர்த்தி.
சொல்லுங்க ராஜா.
காதல் நிலவு ஒரு பெண்ணாயி உழவு கலையிலோ
வேற வழி இல்லையா, அலைஞ்சுதானே ஆகணும்.
நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ நீந்துகின்ற குழலோ, பங்காள கடலே என்ன உல்லாச விடலே, என்ன காளி மகளே நான் காலு கடலே, என்ன மாமானுதான் கொஞ்சிடனுமானே, மாமா கம்மா காத்திருக்கேனானே, வங்காள கடலே என்ன உல்லாச விடலே, என்ன காளி மகளே.
போட்டாலே பால எனக்கு மாமனா இருக்காத வேலை போட்டாலே பால பொல்லூர் நேரம் அத்தாடி ராபம் பகல தூக்கம் வரலே.
ஏய் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆட்டிங்க.
பாலோடு தேனும் எப்போது வேணும் அத்தாடி நானும் கேட்ட நீதான் தரலே. கல்லூர் பானே உண்ணாம பானே உன்னால நானே திண்டாடினேன். சோரேது நீரேது உன் ஞாபகம் தாங்காது தூங்காது எழுவாலிபம். சோரேது நீரேது உன் ஞாபகம் தாங்காது தூங்காது எழுவாலிபம். வங்காள கடலே உன்னாச அக்காளின் மகளே. கச்சேரிக்கு இப்போ வந்தது நேரம்.
போடு.
உன்னை தொட்டா கையில் தட்டுது தட்டுது பாரு. எடுத்து புளி போடு. கச்சேரிக்கு இப்போ வந்தது நேரம். உன்னை தொட்டா கையில் தட்டுது தட்டுது பாரு. தக்காளிதான் தங்க உடல் பப்பாளிதான் பொர்றா பொர்றா பப்பாளிதான் தங்க உடல் தக்காளிதான்.
பப்பாளிதான்.
சந்தோஷத்துல சந்தேகம் தானே நானே நானே நானே. அந்த கிளியே சொன்ன கிளியே சந்தேகம் உனக்கு ஏனமா சின்ன குயிலே வண்ணமயிலே என் வேகம் உனக்கு தானமா.
போட மாட்டேன் போட மாட்டேன்.
என்னோடு பாடு குத்தால போலே, என்னோடு ஆடு மத்தால போலே, என்னோடு ஆடு குத்தால போலே, என்னோடு பாடு மத்தால போலே. ஞான சமையல் கார பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் அதுவே எனக்கு போல்.
பார்த்தா எனக்கு அது வந்துருச்சு.
கிளப்பட்டு போயிரு.
எப்படி தெரியுமா இருக்கணும்?
எப்படி
ராஜாவும் விஜயும் என்னைக்குமே நூறு வருஷம் நூறு வருஷம் இந்த ராஜாவும் விஜய் தான் வேறு விலக எங்க வாழணும்.
ஒரு வருஷம் மாப்பிள்ளைக்கு பொண்ணுதா பேரு மெல்லக எங்க வாழணும்.
சோழ கண்டத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள படும்
அழக அம்மாடி என்ன சொல்லு. ஒரு வருஷம் மாப்பிள்ளைக்கு பொண்ணுதா எங்க வாழணும்.
பெருவிலக புருஷ பொஞ்சாதி பொருத்தத்தான் வேணும்.
பொறுத்த இல்லாட்டி வருத்தம்
அவனை அது போல கல்யாணம் பண்ணு.
இல்ல நீ வாழு தனியாள நில்லு.
முதலில் வச்சுக்கணும், பின்ன மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு.
முதலில் வச்சுக்கணும், அப்புறம் வச்சுக்கணும்.
உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி நினைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. வீடு வாசல்
சொந்தம்
உள்ள ரெண்டு ஒட்ட விட்டா கல்யாணம் தான் கசக்கும்.
இந்த மாப்பிள்ளையும் வந்ததா பெருவலங்க இங்க வாழணும்.
உசில மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் செஞ்சாடு திருவாரு தேரு.
ஓம குச்சி தான பொறிக்காரு தாரா ஓடி
தாங்கி அடைச்சாட்டா தாங்காது வாரம். இவரு நடக்கும் எணியடி நிலவ நின்னுக்கிட்டு தொட்டுடுவாங்க.
போடு போடு ஆமல
மனைவிக்குள்ள மணி ஓடி இருந்து இருந்தா கேலி பண்ணும் ஊரு. மாட்டு வண்டி வரும்போது கட்ட குட்டை என்று கிடையாது. இந்த ஒட்டகம் கட்டி கொள்ள குட்டை வாட்ட
நூறு வருஷம் எங்க மாப்பிள்ளையும் பொண்ணுதான்
பெருவெள்ளங்க எங்க வாழணும். சொல்ல வளர்த்தி ஒரு சோடி குயில் போலதான் கால முழுக்க சிந்து பாடணும்.
ஏத்தா டாட்டா தலை வந்த பிள்ளை எங்கேயோ ஓடுதா, எங்கே தான் ஓடுறாங்க, வாத்தாங்க இருட்டுக்குள்ள எங்கே தான் போற வாத்தாங்க.
என்ன என்னங்க
உண்மையாலுமே நீ சொன்ன மாதிரி
மனைவி குள்ளமணி
இந்த இந்த பஸ் இருக்குல்லடா பிரபு, இந்த புதுசாக ஒரு பஸ் விட்டுருக்காங்கல்ல சென்னையில், இப்படி கீழே ஒரு அடியில் பேர் மேலே ஏறு
ஆமாப்பா, ஸ்பெஷல் பஸ் அது.
தா தாழ் தலை பேருந்து, அதில் ஏறிட்டேன். என் முன்னாடி இருக்க வளர்த்து என்ன கூட்டம், சரியான கூட்டம். சரவணா ஸ்டோரில் துணி எடுக்க போயிருந்தேன், நல்ல கூட்டம். சரவணா ஸ்டோர் டி நகர் வந்துருச்சு. இறங்கிட்டு கத்துறேன் கத்துறேன் என் பொண்டாட்டியா, டேய் நிசாந்தி நிசாந்திக்கிறேன்.
என்னாச்சு?
உள்ள இருந்து வேற ஒரு அம்மா, என்னங்க அப்படின்னு இந்த பாப்பா மாமா அப்படின்னு சொல்ல, அது மாதிரி என்னங்கடா ஒன்னே இல்லம்மா என் பொண்டாட்டியா காணா அப்படின்னு.
ஐயா நிஷாந்த் எங்கப்பா?
அவன் அந்த தாழ் தலை பேருந்து அடியில் நின்றுக்கிட்டு திரும்ப அவ்வளோ இருக்கு. நான் தேடுறேன்டா தேடுறேன்டா வழியே தேடுறேன். டிரைவர் பஸ்ஸே எடுத்துட்டாங்க, நீ பாட்டியா பொண்டாட்டியா ஓ பொண்டாட்டியா போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டே கம்ப்ளைண்ட் கொடுறாங்கிறேன்.
ஐயா
ஏண்டா பஸ்ஸுக்குள்ள இருந்த பொண்டாட்டியாங்கள பொண்டாட்டியா விட்டு நீ எல்லாம் வந்து அப்படிங்கிறேன். இவன் உட்காந்த வாக்கில் இப்படியே தூக்கிட்டாயா.
அடாடாடாடா.
ஆமா, அது குட்டையா இருந்தாலும் சிரமம் தான், அனுசரிச்சு போகணும்.
ம் ம் வரணும் போலாமா?
போ போவோம், அனுசரிச்சு போயிடுவான்.
ரெண்டு பேரும் அனுசரிச்சு செய்வோம்.